அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நம்மால் ஒரு மனிதர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், நம்முடைய பேச்சால், நம்முடைய செயலால், நம்முடைய பழக்கங்களால் ஒரு நபருக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது என்றால், நம்மால் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறாரே என்று சொன்னால், அவர் நம்மை மன்னிக்காத வரை அல்லாஹ் நம்மை மன்னிக்க மாட்டான். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், வத்தகி தஅவத்தல் மக்லூம், அநீதி இழைக்கப்பட்டவனினுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹுவின் தூதர் சொல்றாங்க, ஃபைன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹ், அவருக்கும் அல்லாஹுவுக்கும் மத்தியில் ஹிஜாபுன், எந்த திரையும் கிடையாது. அவர் அல்லாஹ்விடத்தில் பாதிக்கப்பட்டவர், அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார், ஏதோ ஏதோ ஒரு காரியத்தை கேட்கிறார், அவருக்கும் அல்லாஹுக்கும் எந்த திரையும் கிடையாது, அவருடைய பிரார்த்தனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, இன்றைக்கு நம்மால் மற்ற மனிதர்கள் சர்வ சாதாரணமாக பாதிக்கப்படுகிறார்கள். நாம் அவர்களுக்கு பெரும் துயரத்தை, பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்துகிறோம். ஒருவேளை நமக்கு எதிராக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால், நம்மால் பாதிக்கப்பட்டவர், நம்மால் மோசடி அடை அடையப்பட்டவர் நமக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வாரே என்று சொன்னால், அல்லாஹ் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வான். இதனால் நாம் தான் கை செய்தப்பட்டவர்களாக போவோம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவது அவருடைய உரிமை. இருந்தாலும் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் ஏராளமான இடங்களில் குறிப்பிட்டு காண்பிக்கிறான். அல்லாஹுவின் தூதர் தன்னுடைய வாழ்நாளில் பல சந்தர்ப்பங்களில் அதை நடைமுறைப்படுத்தி காண்பித்தார்கள். நமக்கு ஒருவன் குற்றம் இழைக்கிறான் என்று சொன்னால், நமக்கு ஒருவன் ஒரு அநீதியை ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால், நாம் அவனை மன்னித்து விடுவது அது இஸ்லாத்தில் ஆக சிறந்தது. நம்மால் நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திய மனிதனை நாம் மன்னிப்பது அல்லாஹ் நம்முடைய கண்ணியத்தை பல மடங்கு உயர்த்துவதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான். நீங்கள் ஒரு மனிதரை மன்னித்தால், அவருடைய குற்றத்தை பொறுத்து கொண்டால், உங்களுக்கு இழைக்கப்பட்ட குற்றத்தை நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களுடைய கண்ணியத்தை உயர்த்துகிறான், அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான். பல்வேறு விதமான செய்திகளில் நாம் பார்க்கலாம். இப்போ நம் நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மன்னிப்பு குணம் என்பதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஒருவர் நமக்கு அநீதி இழைத்து விட்டார், அந்த அநீதி மிகப்பெரிய அநீதி, அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறோம். கையேந்த கூடாது என்பதல்ல, கையேந்துவதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் மனிதன் என்ற அடிப்படையில் எல்லா நபர்களும் தவறிழைப்பவர்கள் தான். நாம் அவர்களை மன்னித்து விடுவது அது நம்முடைய கண்ணியத்தை, அல்லாஹ்விடத்தில் நமக்கான நெருக்கத்தை பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும்.
இது நமக்கு மத்தியில் நட்புறவையும் அதிகப்படுத்தும். நாம் அவரை மன்னிப்போம் என்று சொன்னால், நமக்கு அநீதி இழைத்தவரை மன்னிப்போம் என்று சொன்னால் நமக்கு மத்தியில் நட்புறவையும் அவர்களுக்கு ஏற்படுத்தும். இதையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய தோழர்களே, நமக்கு ஒருவர் அநீதி இழைத்தால் நாம் அவரை மன்னிக்க பழகுவோம். ஒருவேளை அது பெரும் பாரதூரமான பாதிப்பு, மன்னிப்பதற்கெல்லாம் முடியாது, இதற்கான தண்டனையை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும் இந்த உலகத்தில் என்றால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தாராளமாக கையேந்தலாம். அன்பிற்குரியவர்களே, நாம் அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய பிரார்த்தனைக்கு பயந்து கொள்ள வேண்டும். நம்மால் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அப்படி யாருடைய மனம் கஷ்டப்படுகிறபடியோ அல்லது நம்மால் அநீதிக்கு உள்ளாக்கப்படுகிறபடியோ நாம் அவர்களிடத்தில் பேசியிருந்தால் அவர்களிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ் அவர்கள் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் நம்மை மன்னிக்க மாட்டான் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு சக மனிதர்களோடு பேசுகின்ற பொழுதும் பழகுகின்ற பொழுதும் நமக்கு பெருசாக தெரியாது. ரசூலுல்லாஹ் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. ஒரு அடியான் சர்வ சாதாரணமாக ஒரு வார்த்தையை பேசிடுவார், அந்த வார்த்தையின் காரணமாக அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். ஒரு அடியார் சர்வ சாதாரணமாக ஒரு வார்த்தையை பேசிவிடுவார், அல்லாஹ் விரும்பாத வார்த்தையை பேசிவிடுவார், அந்த வார்த்தையின் காரணத்தினால் அவர் நரகத்திற்கு செல்வார் நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு நாம் நண்பர்களாக பேசுகிறோம், பழகுகிறோம். திடீர்னு ஒரு சபையில் அவரை அவமானப்படுத்துகிற மாதிரி நாம் அதை யதார்த்தமாக பேசியிருப்போம். ஆனால் அந்த சபையில் அவர் மன கஷ்டப்பட்டிருப்பார். நீங்கள் தனியாக பேசியிருந்தீங்கன்னா அவர் பெருசாக எடுத்துருக்க மாட்டார். ஒரு சபைக்கு மத்தியில் பேசும் பொழுது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருப்பார். இப்போ இந்த சூழலை எல்லாம் கவனித்துத்தான் நாம் மற்ற மனிதர்களோடு பேசுவது, பழகுவது, எல்லா விதமான பழக்கங்களையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மால் யாரும் அநீதி இழைக்கப்படாமல் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாமும் நமக்கும் யாரும் அநீதி இழைத்து விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.